இது தொடர்பாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் நடுவண் அரசின் கல்வி அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பள்ளி கல்வி மற்றும் படிப்பறிவு துறையின் சார்பில் 2023-24 ஆண்டுக்கான அறிக்கை வெளியாகியுள்ளது என்றும், அதில் ஒப்பீட்டளவில் பள்ளிக்கல்வித்துறையில் தமிழ்நாடு அரசு சிறந்து விளங்குவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு பள்ளி கல்வியில் தற்போது முதலிடம் வகிக்கும் கேரள மாநிலத்தை தமிழ்நாடு விஞ்ச வேண்டும் என்றும், அதற்கு பின்வரும் நடவடிக்கைகளை தாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். அதோடு தமிழ்நாட்டில் ஒரு ஆசிரியர் மட்டுமே இருக்கும் பள்ளிகளின் எண்ணிக்கை 2758 உள்ளது என்றும், அந்த பள்ளிகளில் 80,586 மாணவர்கள் படிக்கிறார்கள் என தெரிய வந்துள்ளது எனவும், ஒரு ஆசிரியர் மட்டுமே ஒரு பள்ளியை நிர்வகிப்பது கல்வி தரத்தை கடுமையாக பாதிக்கும் எனவும், அந்த பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் கல்வி தரம் என்னவாக இருக்கும் என்பதை நாம் யூகிக்க முடிகிறது எனவும், இந்த பள்ளிகளை உடனடியாக குறைந்தபட்சம் 2 ஆசிரியர்கள் கொண்ட பள்ளிகளாக மாற்ற வேண்டும் எனவும் துரை ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் ஆசிரியர்களின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக உள்ளது எனவும், இதனால் ஆசிரியர் மாணவர் விகிதம் 24 இருக்கிறது எனவும், தேசிய சராசரியான 25க்கு இது குறைவு என்றாலும் பல மாநிலங்களை ஒப்பிடும்போது இது அதிகமாக இருக்கிறது எனவும், அது மட்டுமின்றி சராசரியாக ஒரு பள்ளிக்கு 9 ஆசிரியர்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் உள்ளனர் என்றும், அந்த எண்ணிக்கை பல மாநிலங்களில் 20க்கும் அதிகமாக உள்ளது என்றும், அதுபோலவே சராசரியாக மாணவர் சேர்க்கை ஒரு பள்ளிக்கு 221 என தமிழ்நாட்டில் உள்ளது என்றும், அது பல மாநிலங்களில் அதிகமாக இருக்கிறது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் ஒரு மாணவர் கூட சேராத பள்ளிகளே 496 உள்ளன என்றும், அந்த பள்ளிகளில் 889 ஆசிரியர்கள் பணிபுரிவதாக தெரிய வந்துள்ளது என்றும், இந்த கவலைக்குரிய நிலை மாற்றப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் தற்போது ஆரம்ப கல்வியிலும் இடைநிலை கல்வியிலும் இடைநிற்றல் முற்றாக ஒழிக்கப்பட்டுள்ளது என்றும், ஆனால் உயர்நிலை படிப்பில் இடைநிற்றல் 5.45 விழுக்காடாக உள்ளது என்றும், தேசிய சராசரியை விட இது குறைவுதான் என்றாலும் அருகில் உள்ள கேரள மாநிலத்தில் உயர்நிலை படிப்பில் இடைநிற்றல் 2.18 விழுக்காடு மட்டுமே உள்ளது என்றும் கூறியுள்ளார். SC ST மாணவர்கள் 8ஆம் வகுப்பில் அதிக எண்ணிக்கையில் படிப்பை நிறுத்துவதாக குறிப்பிட்டுள்ள ரவிக்குமார், உயர்நிலை படிப்பில் SC மாணவர்களின் மொத்த சேர்க்கை விகிதம் 90.3 விழுக்காடு என்றும், அதில் ஆண்கள் 86.5 விழுக்காடு, பெண்கள் 94.3 விழுக்காடு என்றும், அதே உயர்நிலை வகுப்புகளில் ST மாணவர்களின் சேர்க்கை விகிதம் 89.1 உள்ளது என்றும், SC ST மாணவர்களில் சுமார் 10 விழுக்காடு பேர் 8ஆம் வகுப்புடன் படிப்பை நிறுத்துகின்றனர் என்றும், அவர்களில் ஆண்களின் எண்ணிக்கை அதிகமுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இடைநிற்றலுக்கும் குழந்தை தொழிலாளருக்கும் நேரடி தொடர்பு உள்ளதாக கூறியுள்ள ரவிக்குமார், பள்ளிக் கல்வியில் இடைநிற்றலை தடுக்காமல் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க முடியாது என்றும், இந்த உண்மையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் இடைநிற்றல் முற்றிலும் இல்லாத நிலையை கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
அதோடு இந்திய மாநிலங்களில் மிகப்பெரிய நூலகங்களை உருவாக்கி சாதனை படைத்திருப்பவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்றும், ஆனால் பள்ளிகளில் உள்ள நூலகங்கள் ஒப்பீட்டளவில் புறக்கணிக்கப்பட்டவையாக உள்ளன என்றும், தமிழ்நாட்டில் சராசரியாக ஒரு பள்ளிக்கு 406 புத்தகங்கள் நூலகங்களில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது எனவும், இந்த எண்ணிக்கை அருகில் உள்ள கேரளாவில் 2783ஆகவும் டெல்லியில் 5958ஆகவும் உள்ளது என்றும் ரவிக்குமார் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் 99.94 விழுக்காடு பள்ளிகளில், தனியார் பள்ளிகளில் 95.79 விழுக்காடு பள்ளிகளிலும் நூலகங்கள் உள்ளதாக நடுவண் அரசு வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது எனவும், ஆனால் அந்த நூலகங்களை மாணவர்கள் பெரும்பாலும் பயன்படுத்துவதில்லை என்பதை எனது நேரடி ஆய்வுகளில் கண்டேன் எனவும், இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் எனவும், அத்துடன் பள்ளி நூலகங்களில் நூல்களின் எண்ணிக்கை உயர்த்தப்பட வேண்டும் எனவும், சென்னை புத்தக கண்காட்சி நடைபெறும் இந்த நேரத்தில் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் முனைவர் துரை ரவிக்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார்.